வணக்கம். ரத்னசாஸ்திர ஜோதிடர் ஜோதிட முரசு Mithunam Selvam. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி புதன் வக்ரம் 18/7/2025 முதல் 11/8/2025 வரை புதன் வக்ரமாக இருப்பார். புதன் சந்திரன் வீடான கடகராசியில் வக்ரம் அடைகிறார். சௌமியன், புத்திதாதா, தனப்பிரதன், வித்யாகாரகன், வித்தைக்கு அதிபதி, அறிவு, ஆற்றல், மூளை, நரம்பு, கல்வி, தொழில், வியாபாரம், சொல், வாக்கு, கணக்கு, அறிவு சார்ந்த மனம், சித்தம், சிந்தனை, சமயோசித புத்தி என சர்வம் புதன் மயம் என்று சொல்லும் அளவிற்கு மிக மிக முக்கியமான பலம் பெற்ற புதன் கிரகம் வக்கரகதியில் இருப்பதால் பேச்சு, சொல், செயல் எல்லாவற்றிலும் கவனமாக இருப்பது அவசியம். எந்தவிதமான முக்கியமான முடிவுகளும் புதனின் வக்கர காலத்தில் எடுக்கக்கூடாது. ஒப்பந்தங்கள் செய்வது, ஒரு வேலை விஷயமாக ஒருவரை சென்று பார்ப்பது, திருமண விஷயங்கள், சில சுப விசேஷங்கள் குறித்து பேசுவது போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். பொதுவாக வியாபாரம், தொழிலில் கவனம் தேவை. தகவல் தொடர்புத்துறை, கூரியர், விற்பனை பிரதிநிதிகள், புரோக்கர் பேசும்பொழுது நிதானமாக போவது அவசியம். ஃபோனில் பணம் அனுப்புவது, பணம் பெறுவது போன்ற விஷயங்களில் எச்சரிக்கை தேவை. வீண் பேச்சுக்கள், வாக்குவாதம், வாக்குறுதி வேண்டாம். உங்கள் பேச்சில் சில முரண்பாடுகள் வரலாம் அல்லது தவறாக புரிந்து கொண்டு சில பிரச்சனைகள் வரும். பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. வங்கி, ஐடி, கம்ப்யூட்டர், ஆடிட்டர், தொலைத்தொடர்புத்துறை, பத்திரப்பதிவு போன்ற விஷயங்களில் விழிப்புடன் இருப்பது அவசியம். புதிய விண்ணப்பங்கள், பாஸ்போர்ட், விசா போன்றவற்றில் கவனம் தேவை. எழுத்து சம்பந்தமான வேலைகள் வேண்டாம். புதிய பயண திட்டங்கள் முடிந்தவரை தள்ளி போடவும். பயணங்களின் போது எல்லா விஷயங்களிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது அவசியம். டிக்கெட், பணம், கைப்பை, செல்போன், லேப்டாப் மற்றும் உடைமைகளை பாதுகாப்பாக வைத்துக்கொள்வது நல்லது. பங்குச் சந்தையில் அதிக முதலீடு வேண்டாம். முதன் முதலில் பங்குச்சந்தையில் நுழைபவரை தடுக்கவும், தவிர்க்கவும். பொதுவாக பள்ளி, கல்லூரி மாணவர்கள், போட்டி தேர்வு எழுதுபவர்கள், நிதானமாகவும் பொறுமையாகவும் செயல்பட வேண்டும். சுருக்கமாக சொன்னால் புதனின் வக்ர காலத்தில் சிந்தனை, கவனம், செயல்பாடுகளில் குறிப்பிட்ட மாறுதல்கள், டென்ஷன், படபடப்பு இருக்கும். நம் செயல்பாடுகள் பிறரால் தவறாக புரிந்து கொள்ளப்படும் அல்லது சில வேகமான வார்த்தைகள் வந்துவிடும். அதனால் நண்பர்கள், உறவுகளிடையே சில பிரச்சனைகள், சங்கடங்கள் வருவதற்கு வாய்ப்புள்ளது. பகை வருவதற்கும் வாய்ப்புள்ளது. இது புதனினுடைய வக்கரகால குணாதிசயங்களாகும். இப்பொழுது ரத்தன சுருக்கமாக 12 ராசிகளுக்கும் பலன்களை தெரிந்து கொள்ளலாம். மேஷ ராசிக்கு உங்கள் ராசிக்கு 4ஆம் வீட்டில் இருப்பதால் அலைச்சல், பயணங்கள் இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் வழி உறவுகளுடன் அனுசரணையாக போகவும். வீட்டு உரிமையாளர், வாடகைதாரர்களிடையே மன வருத்தங்கள் வரலாம். ரிஷபம், உங்கள் ராசிக்கு 3ஆம் வீட்டில் இருப்பதால் குழப்பங்கள் இருக்கும். தந்தையிடம் வாக்குவாதம் வேண்டாம். குழந்தைகளால் டென்ஷன் வரும். பணப்பிரச்சனைகள் இருக்கும். மகன், மகள், மருமகள் மூலம் மன உளைச்சல் வந்து நீங்கும். மிதுனம், உங்கள் ராசிக்கு 2ஆம் வீட்டில் இருப்பதால் குடும்பத்தில் முடிவு எடுப்பதில் குழப்பம் வரும். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது உத்தமம். கண் சம்பந்தமாக உபாதைகள் வர வாய்ப்புள்ளது. பண தேவைகள் அதிகரிக்கும். இரத்த அழுத்த குறைபாடு உள்ளவர்கள் கவனமாக இருப்பது அவசியம். கடகம், உங்கள் ராசியிலேயே புதன் வக்ரமடைவதால் குழப்பமான மனநிலை இருக்கும். வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. எதையாவது நினைத்து மனதை குழப்பிக்கொள்வீர்கள். எதிர்பாராத வகையில் பணம் வரும். செல்போன், ஹெல்மெட், வண்டி சாவி ஆகியவற்றை கவனமாக வைத்து கொள்ளவும். சிம்மம், உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் இருப்பதால் வீண் செலவுகள், மருத்துவ செலவுகள் வரும். அடிக்கடி உணர்ச்சி வசப்படுவீர்கள். அதனால் மனநலம், உடல்நலம் பாதிக்கப்படும். பேச்சில் நிதானம் தேவை. பணம் கடன் வாங்க வேண்டி வரும். பயணங்கள், வெளிநாடு விஷயங்களில் கவனம் தேவை. கன்னி, உங்கள் ராசிக்கு 11ஆம் வீட்டில் இருப்பதால் வியாபாரம், தொழில், உத்தியோக வகையில் சில பிரச்சனைகள் வரலாம். நீங்கள் எதிர்பார்க்கும் விஷயம் தாமதமாக பலன் தரும். திடீர் பணவரவு உண்டு. குழந்தைகள், பிள்ளைகள் மூலம் டென்ஷன், அலைச்சல், செலவுகள் வரும்.
துலாம், உங்கள் ராசிக்கு 10ஆம் வீட்டில் இருப்பதால் அலைச்சல், பயணங்கள் இருக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவு பயன் இருக்காது. தாயார் உடல்நலம் பாதிக்கப்படலாம். வண்டி வகையில் செலவுகள் வரும். நெருங்கிய உறவுகளால் சில கருத்து வேறுபாடுகள், வருத்தங்கள் வந்து போகும். விருச்சிகம், உங்கள் ராசிக்கு 9ஆம் வீட்டில் இருப்பதால் அலைச்சல், உடல் உபாதைகள், மருத்துவ செலவுகள் வரும். தந்தையுடன் கருத்து வேறுபாடு வர வாய்ப்புள்ளது. சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளை பேச வேண்டாம். சகோதரர்களிடையே விட்டு கொடுத்து போவது உத்தமம். அவசர தேவைக்காக கடன் வாங்க வேண்டி வரும். தனுசு, உங்கள் ராசிக்கு 8ஆம் வீட்டில் இருப்பதால் எதிலும் நிதானம், கவனம் தேவை. கண், தொண்டை, பல் சம்பந்தமாக உபாதைகள் வந்து நீங்கும். அடிக்கடி குழப்பம், மறதி வந்து போகும். பயணங்களில் தடைகள் வரலாம். கணவன் மனைவியிடையே அதிருப்தி, கோபதாபங்கள் வரும். கடன் பிரச்சனைகளில் சில நெருக்கடிகள் வரலாம். மகரம், உங்கள் ராசிக்கு 7ஆம் வீட்டில் இருப்பதால் பிறர் குடும்ப விஷயங்களில் நீங்கள் கருத்து சொல்லாமல் இருப்பது நலம் தரும். உத்தியோக வகையில் உயர் அதிகாரிகளிடம் சில நெருக்கடிகள் வரலாம். நண்பர்களுடன் விருந்து, உல்லாச பயணங்களை தவிர்ப்பது நல்லது. பண வரவுகள் இருந்தாலும் செலவுகள் அதிகரிக்கும். தந்தையிடமிருந்து எதிர்பார்த்த நல்ல செய்தி வரும். கும்பம், உங்கள் ராசிக்கு 6ஆம் வீட்டில் இருப்பதால் ஓய்வில்லாத உழைப்பு, அலைச்சல், பயணங்கள் இருக்கும். குழந்தைகள் உடல்நலம் காரணமாக மன அழுத்தம், செலவுகள் இருக்கும். வண்டி ஓட்டும் போதும் பின்னால் அமர்ந்து செல்லும் போதும் கவனம் தேவை. வயிறு சம்பந்தமான உபாதைகள் வரலாம். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். மகன் மருமகள் மூலம் மன அமைதி கெடும். மீனம், உங்கள் ராசிக்கு 5ஆம் வீட்டில் இருப்பதால் மனதில் இனம் புரியாத கலக்கம், பதட்டம் வந்து நீங்கும். உத்தியோக வகையில் வேலை சுமை இருக்கும். சக ஊழியர்களால் மன உளைச்சல் வந்து போகும். குழந்தைகள் உங்களை புரிந்து கொண்டு நடப்பார்கள். திடீர் பயணங்கள் இருக்கும். தந்தையின் ஆலோசனைகளை கேட்பது நலம் தரும். நண்பர்களிடமிருந்து சற்று விலகி இருப்பது உத்தமம். நன்றி, வணக்கம்.